திருச்செந்தூர் அறுபடை வீடுகளிலே பிரசித்தமானது அந்த திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூரிலே நமக்கு அளிக்கக்கூடிய விபூதி திருநூறு இலையில் வைத்து அளிக்கிறார்கள். மற்ற கோவில்லாம் நம்ம போகிறோம், எல்லாம் விபூதி நமக்கு குருக்கள் கொடுக்குறாரு, விபூதி திருநூறு கொடுக்குறாரு, நாம் இட்டுக்கிறோம். பக்தர்கள் அப்படி பிரசாதத்தை பெறுகிறார்கள். அந்த திருச்செந்தூரிலே இலையில வச்சு கொடுக்குறாங்க. அந்த இலையிலே வைத்து விபூதி கொடுக்கக்கூடிய ஐதீகம் பல காலமாக இருந்து வருகிறது. ஆதிசங்கரர் காலத்திலேயும் அது இருந்து வந்திருக்கிறது. அப்பொழுதே அதை அவர் குறிப்பிடுகிறார், பத்ரபூதி என்று குறிப்பிடுகிறார். அந்த இலையிலே வைத்து அளிக்கக்கூடிய அந்த திருநூற்றின் மகிமையாக பல்வேறு வியாதிகள் நோய்கள் நீங்கி ஆரோக்கியமான வாழ்வு நமக்கு கிடைக்கிறது. ஜொரோன்மாத குல்மாதி ரோகா மகாந்தகா பிசாச்சாச சர்வே. ஏதாவது காற்று ஏதாவது இருந்ததுன்னா அந்த காற்றும் போயிடும். ஏதாவது தீய சக்தி ஏதாவது இருந்தால் அதுவும் போயிடும். பிசாச்சாஸ்ச சர்வே பவத் பத்ரபூதிம் விலோக்கிய க்ஷணாத் தாரகாரே திரவந்தே என்று தாரகாசுரனை சம்ஹாரம் செய்த அந்த சுப்பிரமணியருடைய முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு நோய் நொடியின்றி வியாதிகள் அற்ற ஆரோக்கியமான வாழ்வு நமக்கு கிடைக்கிறது. அங்கு கடற்கரையிலே பெருமான் இருக்கிறார். கடற்கரையிலே அலைகள் வந்து போகும். அதுபோன்று பக்தர்களுடைய கஷ்டங்கள் இறைவனுடைய சன்னிதானத்திற்கு வந்த பிறகு தீர்ந்து விடுகின்றன என்பதாக ஆதிசங்கரர் குறிப்பிடுகிறார். லயம் யாந்தி துங்காக ததைவாபத சந்நிதௌ சேவதாம் மே இதீவோர்மி பங்கீஹி நிருணாம் தர்சயந்தம். யதாப்தே ஸ்தரங்காக லயம் யாந்தி துங்காக. உயர்ந்த அலைகளும் வந்த சுவடு தெரியாமல் எப்படி திரும்பி விடுகின்றனவோ அதுபோன்று அந்த முருகப்பெருமானை வழிபடுபவர்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து விடுகின்றன. அப்படிப்பட்ட அந்த சுகந்தம் என்று சொல்லக்கூடிய, சுகந்தம் என்றால் நல்ல மணம், அந்த சுகந்தம் என்கிற அந்த மணத்தோடு இருக்கக்கூடிய பெயர் அந்த மலைக்கு இருக்கிறது. சுகந்தாக்கிய சைலே என்று குறிப்பிடுகிறார். அந்த சுகந்த மலையிலிருந்து வந்த திருச்செந்தூர் ஊரிலே பலரும் அங்கு அந்த கோவிலுடைய ஆன்மீக பணிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள்.
சில இடத்திலே போத்திகள் என்பவர்கள் இருக்கிறார்கள், சில இடத்திலே சிவாச்சாரியார்கள் இருக்கிறார்கள். பெருவாரியாக பரவலாக அங்கு இறைவனுடைய சன்னிதானத்திலே பல்வேறு சேவைகளை, கைங்கரியங்களை வேத முறைப்படி வேதத்தை பயின்று அத்தியனம் செய்து குமாரசாஹ தேவ்யா குமாரம் சாஹ தேவ்யம் இதெல்லாம் சொல்லி அழகாக 50 பேர் 100 பேர் அழகாக சொல்லி வேதங்களை சொல்லி ஸ்வரத்துடன் சொல்லி அப்படி அந்த வைதீகமான முறையிலே சாஸ்திரியமான முறையிலே அந்த நான் மறைகளுடைய இடமாக, நான்கு வேதங்களுடைய இடமாக, ரிக்வேதத்தினுடைய அத்தியனம், ரிக்வேதத்தை அத்தியனம் செய்தவர்கள் பலரும் இருக்கக்கூடிய திரிசுந்தரர்கள், முக்காணியர்கள் என்று சொல்லக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர்கள் அங்கு சுப்பிரமணியருடைய சேவையிலே சிறப்பாக பரம்பரையாக செயல்பட்டு வருகிறார்கள். அவர்கள் அனைவரின் மூலமாக இன்றைய தினம் பிக்ஷாவந்தனம் என்பது முதல் முறையாக தனித்தனியாக அவரவர்கள் வந்து பிரசாதங்களை அளிப்பது என்று இருந்தாலும் இந்த வருஷம் ஓரிக்கையிலே இந்த பிக்ஷாவந்தன நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறார்கள். இப்படியாக அந்த திரிசுந்தரர்கள் மூலமாக சுப்பிரமணியருடைய சேவையிலே ஈடுபட்டிருப்பவர்கள் மூலமாக பிக்ஷாவந்தன நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. நமஸ்சாகதுபியம் நம குக்குட்டாய, அந்த சேவல் அந்த மயில் என்ன இருக்கிறதோ இதையெல்லாம் அவர் சொல்கிறார், ஆதிசங்கர் சொல்கிறார். அதனால் இது புதிய விஷயம் அல்ல, புகுத்தப்பட்ட விஷயம் அல்ல. அப்படி அந்த சுப்பிரமணியனுடைய அனுகிரகம் மக்களுக்கெல்லாம் கிடைத்து நோயற்ற வாழ்வு கிடைப்பதற்கு அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை பிரார்த்திப்போமாக.